விநாயகர் சதுர்த்தியையொட்டி சேலம் ராஜகணபதி கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரியாஸ் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
விநாயகர் சதுர்த்தி விழா சேலத்தில் இருக்கிற அதாவது விநாயகர் ஆலயங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலத்தில் இருக்கிற பழமையான ராஜகணபதி திருக்கோவிலில் இன்னைக்கு அதிகாலை முதல் சிறப்பு பூஜைகள் மற்றும் சிறப்பு யாகங்கள் நடைபெற்று வருகிறது. தற்போது சிறப்பு சிறப்பு அலங்காரமாக முத்தங்கி அலங்காரம் தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போது தரிசனம் செய்து வருகின்றன. குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழா சேலம் சேலத்தில் இருக்கிற ராஜகணபதி கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது இன்று தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் சிறப்பு யாகங்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தற்போது பொதுமக்கள் பார்வைக்காக முத்தங்கி அலங்காரம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. தற்போது இந்த நேரடி காட்சியை பார்க்கலாம். தற்போது விநாயகர் சதுர்த்தி அதிகாலை முதலே ஏராளமான பொதுமக்கள் வந்து விநாயகரை வந்து தரிசித்து போயிட்டு இருக்காங்க. இதைத் தொடர்ந்து இன்று மாலை நான்கு மணிக்கு தங்க கவசம் விநாயகருக்கு சாத்தப்படுகிறது. சேலத்திலே மிக பழமையான மிகவும் பிரசித்தி வாய்ந்த கோயில் என்பதால் எங்கள் ஆயிரக்கணக்கான ஏராளமான பொதுமக்கள் வந்து இங்கே வந்து இங்கே வந்து விநாயகரை வந்து தரிசித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது குறித்து நம்மளுடைய கூடுதல் தகவல்களை குறித்து பேசுவதற்காக இந்த கோவிலுடைய தலைமை குருக்கள் நம்மிடையே பேசலாம். சார் வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி இந்த கோயில் என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் நடத்த நடத்தியிருக்காங்க?
பொதுவாக விநாயகர் சதுர்த்தி எந்த நாட்களில் வந்தாலும் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் திங்கட்கிழமை அன்று வரும் விநாயகர் சதுர்த்தியானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி திங்கட்கிழமைக்கு ஒரு தடவை விநாயகர் சதுர்த்தி வர்றது கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அதாவது என்ன என்று சொன்னால், விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை தரிசனம் செய்கிறோம். அதாவது நான்காம் நாள், அமாவாசையிலிருந்து நான்காம் நாள், அதாவது நான்காம் நாள் அன்று சந்திரனை யாரும் தரிசனம் செய்யக்கூடாது என்று ஒரு சாஸ்திரமே இருக்கிறது. அந்த சாஸ்திரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக, அதாவது சந்திர பெருமானுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்குவதற்காக விநாயகர் பெருமான் அருளிய தினம் விநாயகர் சதுர்த்தி.
இந்த கோவிலில் எந்த மாதிரியான சிறப்பு பூஜைகள், சிறப்பு பிரார்த்தனை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ராஜகணபதி திருக்கோயிலில் நடைபெறும் இந்த திருவிழாவானது ஜனன உற்சவம், அதாவது பிறந்த நாளிலிருந்து பனிரெண்டு நாட்கள் உற்சவம் நடைபெறும். அந்த பனிரெண்டு நாட்கள் உற்சவம் நடைபெறும் முதல் நாளான இன்று கணபதியாகம், அபிஷேகம், அலங்காரம், மாலை தங்க கவசம் சாத்துபடி போன்ற நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெறுகின்றன. காலை ஐந்து மணி முதலே பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் விநாயகருடைய தரிசனத்தை கண்டதோடு அவர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று பனிரெண்டு நாட்களுக்கும் விநாயகர் பெருமானுக்கு ஜனன உற்சவம் நடைபெறுக சீரும் சிறப்பமாக நடைபெறுகிறது. ஆகவே ராஜகணபதி பெருமானின் திருவருளால் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டி எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற பிரார்த்திக்கிறேன்.
குறிப்பாக சேலத்தில் இருக்கிற அனைத்து விநாயகர் கோவில்களும் இந்த இந்த விழா வந்து ரொம்ப களை காட்டியிருந்தது. குறிப்பாக இந்த ராஜகணபதி கோவிலில் ரொம்ப பிரசித்தி பெற்ற விழாவானது இன்று காலை முதலே நடைபெற்றதால் ஆயிரக்கணக்கான மக்கள்கள் வந்து திரண்டு வந்து விநாயகர் வழிபட்டு இருக்காங்க. குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து விநாயகர் சிலைகள் வந்து பொதுமக்கள் பார்வைக்காக, அதாவது பிரதிஷ்டை செய்வதற்காக காவல்துறையினர் அனுமதி வச்சிருக்காங்க. இதில் மாநகரத்தில் மட்டும் நூற்றி பதினைந்து சிலைகள் வந்து அனுமதிச்சிருக்காங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி விழா சேலம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப உற்சாகத்தோட ரொம்ப உத்வேகத்துடன் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் Riyaz, news seven Tamil, Salem.